Dear students, இந்த சம் வெரி இம்பார்ட்டன்ட்.
இந்த ராக் பீட்ரு
ரொம்ப கவனமாக கவனிங்க.
கவனிச்சிட்டா போச்சு.
Divya, stand up and tell me the A plus B whole square formula.
A plus B into A minus B.
Very good. Sit down.
டேய் மாப்பிள்ள, இதானடா அன்னைக்கு நான் சொன்னேன். அன்னைக்கு தேவையில்லாம பெரம்ப உடச்சி போட்டான். அந்த புள்ள சொல்றதுக்கு வெரி குட்டுங்கிறான். ஒருவேளை நேத்தி அடிச்சது இன்னும் இறங்கலையோ?
டேய், அந்த ஆளுக்கே ஃபார்முலா தெரியாதுடா.
இப்போ நீ சொல்லு, A minus B the whole square formula.
ஏங்க நீங்க சொல்லுங்க.
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
டேய், எவனா ஒருத்தவங்க சொல்லுங்கடா.
சாரு கேட்குறாருல, சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ
நான் சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
ஆ ஒரு ஆணையும் போடுவானா, உட்காருங்கடா. ஏய், நீ சொல்லு,
நம்மள ஏன் கூப்பிடுறான்?
A plus B the whole square formula சொல்லு.
தெரியாது சார்.
அட்லீஸ்ட் ஒரு பித்தாகரஸ் தேரமாவது தெரியுமா?
No sir.
படிப்பில் கவனம் செலுத்துங்கடா, பண்ணாடைங்களா.
சார், உங்கள் டியூஷனில் படிக்கிற ராஜேஷ் சார் தெரியுமா?
அவன் எதுக்குடா நான் தெரிஞ்சுக்கணும்?
முதல்ல உங்கள் பொண்ணு மேலே கவனமாக இருங்க சார்.
அங்கே யாரா கொட்டை விடுறது? அவன் தலை தட்டி எழுப்புங்கடா. தூக்கம். நாயே நாயே. 2 நாளாக லோக்கல் ஆத்தர் ஃபாரின் ஆத்தர்னு புக்கை பெரட்டி இன்செர்ட் நடத்தினா இந்த ரணகலத்துலேயும் உனக்கு தூக்கம் கேட்குதோ? சைலன்ஸ். இப்போ தோற நமக்காக சம்ம சால்வ் பண்ணுவார். அடிக்க மாட்டேன், ஒழுங்கா அந்த சம்ம சால்வ் பண்ணிட்டு போ. டேய், என்ன பார்வை? அவன் கண்டுபிடிப்பாங்கிற. நானே 2 நாளாக மண்டையை பிச்சு பித்தாகரஸ் தியரம், லூயிஸ் தியரம், அது இதுன்னு பெரட்டி பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கிறேன். இது தேரம். இது சமகமாக சால்வ் பண்ணிட்டானா?
திவ்யா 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 திவ்யா.
பெரிய KADHAL KONDEN DHANUSH நினப்பு, எந்த பயனும் இல்லை. வா போய் தூங்கு.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டேன்.
நல்ல குற்றாலத்துல தெரியன்றதுல இங்க வந்து ஏன் உசுர வாங்குதே கடவுளே.
AJITH.